உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆனி மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றது தான் ஒரு ஆதாரப்பூர்வமாக நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. காலச்சக்கரத்தின் நாலாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் இந்த கடகராசி. அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது இடையில இடையில பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்தளவுக்கு புரியலாம், ஒரு சிலருக்கு புரியாமல் கூட போகலாம். சரிங்களா? அதே மாதிரி காலச்சக்கரத்தின் நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. கடகராசி அப்படின்னா அதாவதுன்றது அழகு, பொதுவாக தேவதை. நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரெண்டாவது முகலட்சணமாக இருப்பாங்க. அவங்க பண்ணிக்கக்கூடிய அலங்காரமாக இருக்கட்டும், துணிமணியாக இருக்கட்டும், ரெண்டாவது அவங்களுடைய யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருக்கட்டும், எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. ஏன்னா கடகராசிக்கே அதிபதி சந்திரன். சந்திரனா நவகிரகத்தில் தேவதை. சரிங்களா? அப்படியாப்பட்ட ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறையா இருக்கும். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். ஆனால் நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொளுத்து போனால் வங்கல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கையில் 4 ரூபாய் இருந்தால் நம்ம கம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். காரணம் என்னென்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்து உபதிரவன்ற பேர் வாங்கிடுவோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு அப்பா அம்மாவுக்கு செய்கிறீங்க, ஒரு அண்ணன் தம்பிகளுக்கு கொடுக்குறீங்க, அக்கா தங்கச்சிக்கு பார்க்குறீங்க, குடும்பத்துக்கு ஒன்று தேவைன்னா ஓடி ஆடி கண்டிப்பாக செய்வீங்க. ஆனால் நல்ல பேர் கிடைக்காது ஒன்று. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை, சொந்தக்காரருக்கு ஒரு பிரச்சனை, மாமா மச்சனுக்கு ஒரு பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக ஓடி போய் செய்வீங்க. அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மற்றவங்களை நீங்கள் தூக்கி விட்டுருவீங்க, நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க, அதே இடத்துல உட்காந்துருவீங்க. சரிங்களா? அதனால் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ வரைக்கும், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு, திறமை, யோசனை ஆரம்பத்தில் இருந்திருந்தால் நீங்கள் இப்படி இப்படியே வாழ்ந்துருக்கலாம். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு உண்டு, ஆசை உண்டு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி யோசனைகள் நமக்கு எப்பயுமே பழமொழி சொல்லுவாங்க, அழகு இருக்கிற இடத்துல அறிவு கம்மியாக இருக்கும், அறிவு இருக்கிற இடத்துல அழகு கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அழகு இருக்கும், ரெண்டாவது யோசனை இருக்கும், அது செயல்படுத்த முடியாது. சிந்திக்கணும், சிந்திச்சு இது நமக்கு வேணுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லையா, இப்படி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக கடகராசி அப்படின்னா இன்னை வரைக்குமே எப்படின்னா, அதாவதுன்றது ஒரு 2.5-3 மாத காலமாகவே உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலை தான். ஏன் சொல்கிற அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வந்து இன்றைக்கி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்கள் வீட்டில் தான் நீச்சம் அடைகிறார். பொதுவாக செவ்வாய் வந்து நீச்சம் அடைகிற வீடு பார்த்தீங்கன்னா அது உங்கள் வீடு தான். அப்போ உங்கள் வீட்டில் வந்து செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடையும் போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 2.5-3 மாத காலமாக நீச்சம் அடைகிறாரு, மீண்டும் வக்கரம் அடைகிறாரு, மிதுன ராசிக்கு போகிறாரு, மீண்டும் அதாவது கடகராசிக்கு வராரு, நீச்சம் அடைகிறாரு, மீண்டும் வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு போகிறாரு. இது போல் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 மாதம் வச்சுக்கோங்களேன். ஒரு 3 மாத காலமாகவே ஒன்றும் பெருசாக வளர்ச்சி இல்லை, நல்ல வளர்ச்சி இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, கையில் 4 காசு தங்குறதில்லை. அப்படியே ஒரு 500 1000 இருந்தாலும் வர்றதே தெரியுது, போகிறதே தெரியல. ஆனால் அஷ்டமத்து சனி நடந்தது. ஆனால் அந்த அஷ்டமத்து சனியில் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிங்க. அது இப்போ மார்ச் 29 தான் உங்களுக்கு முடிஞ்சது. ஆனால் பரவாயில்ல, அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது கரெக்டாக நான் சொன்ன மாதிரி இந்த நீச்சம் வக்கரம் நீச்சம் வக்கரம், இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதமாக 3 மாதமாக உங்களுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிட்டு போயிட்டார். சரிங்களா? அப்படி இருந்த செவ்வாய் பகவான் இப்போ போய் சிம்ம ராசியில் போய் உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு தனஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். சரிங்களா? ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு கேள்வி என்ன தெரியுங்களா? ஏடா அஷ்டமத்து சனி முடிஞ்சால் நம்ம கஷ்டம் முடிஞ்சு போயிருன்னு சொன்னாங்க. ஆனால் முடிஞ்சு கூட நமக்கு இன்னும் அந்த கஷ்டம் தீரலையே, இன்னுமே நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்குது, எங்கே சனிகனா ஏதாவது மறந்துட்டு நம்ம வீட்டிலேயே உட்காந்து தூங்கிட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் சில கேள்விகள் எல்லாம் உங்கள் மனசில் வந்திருக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி உங்களுக்கு கொடுத்து அதை அனுபவித்து வேதனையிலிருந்து வெளியில் வந்து இப்போ உங்களுக்கு அருமையான ஒரு பாக்கிய சனியாக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இப்படி 2.5 வருஷமாக உங்களுக்கு ரொம்ப அலைச்சல் கொடுத்தவர் இப்போ ஒன்று 2.5 வருஷமாக நல்ல பாக்கியத்தை கொடுக்குறாரு. அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டார். இருந்தால் கெட்டவனாக இருக்கிறாரு, அப்படி இல்லைன்னா ரொம்ப நல்லவனாக இருக்கிறாரு. அப்போ 2.5 வருஷமாக முழுக்க முழுக்க உங்கள் ராசிக்கு கெட்டவனாக இருந்தார். அதுதான் அஷ்டமத்து சனி. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, அவ்வளவு சிரமம், அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாரு. ஆனால் இதுக்கு மேலே 2027வது வருஷம் ஜூலை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்க போகிறார். கண்டிப்பாக இது நீங்கள் அனுபவித்து பார்த்து நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா 2027வது வருஷத்தில் ஜூலை மாதத்துக்குள்ளார உங்கள் கனவு நனவாகும். அதாவது இடம் வாங்கணுன்ற யோகம், வீடு கட்டணுன்ற யோகம், தொழில் தொடங்கணுன்ற யோகம், வெளிநாடு போகணுன்ற ஆசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை முயற்சி பண்ணுறேன் கிடைக்குமா, இல்லை அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு இதே ஊர்லேயே நல்ல சாதிக்க முடியுமா, என் வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, கடன் பிரச்சனை இல்லாத நல்லா இருப்பேனா, இந்த எதிர்பார்ப்புகளுக்கு எல்லாமே இந்த பாக்கிய ராகு தான் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறாரு. நிச்சயமாக பலன்களை கொடுக்க போகிறாரு. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக உங்கள் ராசிக்கு வந்த இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து மாறிட்டதுனால இதுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல பாதை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படின்னா, பழக்கம் இல்லாத ஒரு பாதையில் பயணம் பண்ணின மாதிரி கொஞ்சம் கரடமுரடாக கொஞ்சம் சிக்கலான ஒரு குழப்பத்தில் ஒரு 2-3 மாதமாக போயிட்டு இருந்தது. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு பழகிருச்சு. அதனால் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தான ஒரு பாதையை இதுக்கு மேலே காட்ட போகிறாரு. அதனால் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா தொழிலுக்கு அதிபதி உங்கள் வீட்டிலிருந்து இப்போ வெளியில் போய் இன்றைக்கி தனஸ்தானத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்று. அதே மாதிரி சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார். என்ன கேதுவாக இருக்கிறாருன்னு பார்த்தா குடும்ப கேதுவாக இருக்கிறார். குடும்ப கேதுவாக இருக்கிறாரு. அஷ்டம அதாவது வந்து பார்க்கும்போது ராகுவாக இருக்கிறார். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. யாராவது உங்களுக்கு வந்து கரெக்டாக கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கேளுங்க, அஷ்டம ராகு எப்படி சாமி நல்லது பண்ணும் அப்படின்னு கேளுங்க, தப்பில்லை. ஏன்னா அஷ்டம ராகு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவேன்றது ஐதீகம். அதனால் 2026வது வருஷம் டிசம்பர் 6 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு அஷ்டம ராகு, ரெண்டாவது வந்து குடும்ப கேது உங்களுக்கு நல்லதை பண்ண மாட்டார். தயவுசெய்து அதாவது ராகு கேது நல்லது பண்ணுவார் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படி அவரோட அனுகிரகம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கே காலாஸ்திரி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு கேதுவோட ஸ்தலம் எங்கே இருக்குதுன்னா காலாஸ்திரி தான். முடிஞ்சால் போயிட்டு வாங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த 2025 மே மாதம் 18ஆம் தேதி ஆன ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் மாறின காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பாக்கிய சனியாக வந்திருக்கிறாரு. பாக்கிய சனியாக வந்ததுனால பண வரவு கிடைக்க போகுது. நான் அதுக்கு தான் முன்ன சொன்னேன், 2.5 வருஷம் சனி இப்படி உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இது அப்படியே அவர் உங்களுக்கு மாறி அப்படியே ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்க போகிறாரு. பண வரவு கொடுக்க போகிறாரு, எதிர்பார்ப்பு உங்களுக்கு நடக்க போகுது, தொழில் மாற்றங்கள் நடக்க போகுது, திருமண தடைகள் விலக போகுது. குறிப்பாக திருமணம் வந்து எத்தனையோ பேருக்கு வரன் பார்த்துருப்பீங்க, அதான் கல்யாணம் வரைக்கும் கூட வந்திருக்கும், தடையாக இருக்கும், லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு வந்து பகையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய சனியாக வந்திருக்கிறதுனால கல்யாண பாக்கியம் உண்டு. அதே மாதிரி மெயினாக புத்திர பாக்கியம் நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு நான் உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது மேச ராசியில் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு, அதாவது சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் போய் 10வது வீட்டில் உட்காந்தார் அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரோ இல்லையோ, அதாவது உங்கள் மனைவிக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னீங்கன்னா அம்மாவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன் போய் 10ஆம் இடத்துல உட்காரும்போது ஒன்று தாய்க்கு அல்லது தாரத்துக்கு பலனை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இந்த 15ஆம் தேதி வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அம்மாவுக்கோ ரெண்டாவது மனைவிக்கோ பலன்கள் கொடுப்பார். 15 தேதிக்கு மேலே போயிட்டிங்கன்னா அவர் வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போயிடுவார். தான் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னா அப்போ நீங்கள் வந்து வண்டி வாங்கணும், வண்டி மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது நடக்கும். சரிங்களா? வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும், கப்போர்டு ஒர்க் பண்ணணும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலான் இருக்குன்னா கண்டிப்பாக இது நடக்கும் 15 தேதிக்கு மேலே. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பார் சுக்கிரன் சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலுக்கு மாற்றம் கொடுப்பார். 11ஆம் இடத்துக்கு வந்துட்டால் கண்டிப்பாக லாபஸ்தானத்துக்கு வரும்போது எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமாகும். சரிங்களா? வெற்றி அடையும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு கரெக்டான்றது வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் முக்கியமாக 3 கிரகங்கள் உட்காந்துருக்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு வந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாராவது வந்து உங்களுக்கு குரு பயிற்சி சூப்பராக இருக்குது அப்படின்னாங்கன்னா நம்ப வேண்டாம், 100%. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா விரைய குருவாக உட்காந்துருக்கிறார். பொதுவாக நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விரைய குருவாக வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி சூழ்நிலையில் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா விரைய குருவாக உட்காந்த நேரம் கண்டிப்பாக நல்லா இல்லை. அதே மாதிரி அஷ்டம ராகுவும் குடும்ப கேதுவாக உட்காந்துருக்கிறதுனால குரு பயிற்சி சனி பயிற்சி இது ரெண்டு பயிற்சி நல்லா இல்லை. ஆனால் சனி பயிற்சி உங்களுக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி பாக்கிய சனி சூப்பராக இருக்குது ஒன்று. அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய வரவு செலவு பார்க்கக்கூடிய சூரிய பகவானே, ஏன்னா சூரியனோட அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் பலன்கள் சொல்லிகிட்ருக்குறோம். அப்படி சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்கள் ராசியிலிருந்து கட்டன்றது 12வது ராசியில் இருக்கிறதுனால, ஆனால் கண்டிப்பான்றது என்னென்னா கிட்டத்தட்ட எப்படின்னா உங்கள் நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறதுனா மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு போனீங்கன்னா கண்டிப்பாக நடக்காத காரியம் நடக்கும். உங்களுக்குன்னு போனால் நடக்கிற காரியம் கொஞ்சம் தாமதமாகும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இது பண்ணலாமா இல்லை வேண்டாமா, ஏன்னா செஞ்சு நீங்கள் பாவின்ற பேர் தான் வாங்கிடுவீங்க. அது ஒரு பக்கம். இப்போ வரைக்குமே எப்படின்னா பால் வெள்ளை பால் டேர் வெள்ளை, பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாதுல்ல.
அப்படி பார்த்தா கடகராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க மாட்டேங்க, செஞ்சிருவீங்க. ஆனால் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவின்னு பண்ண கூட உபதிரம் தான் வரும். அதனால் சூரியன் 12ஆம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி சூரிய பகவான் வந்து பார்க்கும்போது 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவரு கூட போய் புதன் பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ புதன் தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். 8ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த 8ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம் அங்கே வந்து ஏற்படுது. அந்த புதன் ஆதித்ய யோகம் அங்கே ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு அந்த புதன் பகவான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு, கடகராசிக்கு வந்துடுறாரு. அப்போ வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். உங்கள் வீட்டுக்கு வந்த வாட்டி 8ஆம் தேதிக்கு மேலே 22 தேதி சாரி 32 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மாதம் 32, ஆனி மாதம் 32 தேதி. அப்போ அந்த 32 தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட பணம் பரிமாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது கல்வியில் மாற்றங்கள் நடக்கும். குடும்பத்தில் சங்கட சலுப்பெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் சால்வ் ஆகும். ஏன்னா கடகராசிக்கு கடந்த 2.5 வருஷமாக அஷ்டமத்து சனியில் கொஞ்சம் கடன் பட்டிருப்பீங்க, கொஞ்சம் தொழில் பிரச்சனை இருந்துகிட்டு இருந்திருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துகிட்ருக்கும். அது எல்லாமே இதுக்கு மேலே கொஞ்சம் மாறும். அதான் முன்னே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2.5 வருஷமாக உங்களை ஆட்டி படைச்ச சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான நேரத்தை இந்த 2.5 வருஷம் கொடுத்துட்றாரு. வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை இந்த 2.5 வருஷம் கொடுத்துட்றாரு. பொதுவாக குரு ராகேது நல்லா இல்லை, ஆனால் சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறாரு, உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் 100% சனியுடைய பார்வையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய யோகம் உண்டு. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்ல வரேன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.